மாதம் நடக்கிற தேர்தலில் 19 தேர்தலில் உங்களுடைய மேலான வாக்குகளை தாமரை சின்னத்தில் இட்டு என்னை வெற்றி பெற செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த கடந்த 5 ஆண்டுகளுக்கு முன்னால் 6 லட்சம் வாக்குகளை தந்து என்னை டெல்லிக்கு அனுப்பினீர்கள். நானும் உங்களுக்காக பாராளுமன்றத்தில் பலமுறை பேசியிருக்கிறேன். என்ன பேசினேன், எதற்காக பேசினேன், எத்தனை அமைச்சர்களை பார்த்தேன், அதன் மூலமாக நடந்தது என்ன என்பதையெல்லாம் உங்களுக்கு புத்தகமாக போட்டு கொடுத்திருக்கிறோம். இந்த மாதிரி ஒரு புத்தகமாக போட்டு கொடுக்கறதுக்கு தனி துணிச்சலும் தெம்பும் நேர்மையும் உண்மையும் வேணும். பார்த்துங்க, இதுவரைக்கும் பல ஆண்டுகளாக எத்தனையோ எம்பிகள் வந்தார்கள் போனார்கள். அந்த தொகுதிக்கான என்ன செய்தி என்ற புத்தகம் போட்டு கொடுத்திருக்கிறார்கள். அது பிராகரஸ் ரிப்போர்ட் எனக்கு. அந்த அளவுக்கு நான் நேர்மையாக வெளிப்படையாக உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன். இது எல்லாத்துக்கும் இந்த புத்தகம் வரும். அதனால் கிடைச்சிருக்கோம். கிடைக்கலன்னா விரைவில் வந்து சேரும் அந்த புத்தகம்.